திமுக, அதிமுக, பாஜக எல்லாம் இதான். ஐயோ நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியல, எதை சொன்னாலும் அவங்களே சொல்லிட்டாங்க, அவங்களே சொல்லிட்டாங்க, நீனா அதே ஜோக்கை ரிப்பீட் பண்ற அப்படின்ற மாதிரி ஆயிடும்ல. இந்த பேரை சொல்லல பேரை சொல்லலன்றாங்க. அதோ என் படத்துல ஒரு வசனம் சொல்லுவேன், லியோ பார்க்கணும் லியோ பார்க்கணும். அப்ப அந்த உதாரணத்துக்கு கூட அவருக்கு சினிமா வச்சுதான் சொல்ல முடியுது, வேற எதையுமே அவரால் சொல்ல முடியல. அந்த சினிமால நான் அதை சொன்னேன், இந்த சினிமால நான் இதை சொன்னேன், சினிமாவை வச்சே கோட் பண்ணியிருந்தா அப்ப நாங்களும் சினிமா வச்சுதான் கோட் பண்ணுவோம். பின்னாடி தட்டினேன், அதை பண்ண இதை பண்ண, இப்படிதான் நாங்க கேட்போம்.
பிளஸ் ரஜினி போனதுக்கு இன்னொரு காரணம்.
இந்த பாருங்க, இல்ல இல்ல இல்ல, அதாவது இந்த மாதிரி பில்டப் எல்லாம் வந்து இது தவெக பொதுக்குழு கூட்டத்துல கொடுக்குற மாதிரி தான் இருக்குது, ரைட்டுங்களா? அந்த மாதிரி அந்த 7.75 கோரிக்கைகளை 1-2 கோரிக்கைகள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். Once again after a brief hiatus Mister Arunkumar அவர்கள் ஃப்ரம் டெய்லி பஞ்ச் நம்ம சேனலுக்கு வந்திருக்கார். அவரை வருக வருக என்று வரவேற்கிறோம். அவரோட சேர்ந்து நம்மளோட ஸ்ரேயஸ், மகேஷ் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ நிறையா கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது அவர்கிட்ட கேட்கறதுக்கு. ஏன்னா அரசியல் களம் பயங்கரமாக சூடு பிடிச்சிருக்கு, நிறையா டேர்னிங் பாயிண்ட்ஸ், என்னென்னமோ ட்விஸ்ட்லாம் நடக்கிறது. ஸோ அதை பற்றி அவர்கிட்ட நிறைய கேள்விகள்லாம் இருக்குது அவர்கிட்ட கேட்கறதுக்கு. வணக்கம் சார், ஒன்ஸ் அகேன்.
வணக்கம் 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 சுவாமி, ஸ்ரேயாஸ் அண்ட் மகேஷ்.
Thanks sir. So அதான் இன்னைக்கு நேற்று விஜயோட இது பார்த்துருப்பீங்க. சீரு ஒரு வீரத்தோட பயங்கரமா ஒரு சீறினார் அவரு. தமிழக அரசியலே வந்து வச்சுட்டார்.
இல்ல சுவாமி, இல்ல இல்ல, அதாவது இல்ல, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நேத்திக்கு வந்து நல்லா தூங்கினேன் சுவாமி.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நிஜமாவே அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிட்டு ஒரு பீஸ்ஃபுல் ஸ்லீப் அந்த மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு. இன்ஃபேக்ட் நான் அந்த இன்டர்வியூ உங்களுக்கு கொடுக்க முடியாததுக்கு காரணமே ஒர்க் லோட் அதிகம், ஸ்ட்ரெஸ், அந்த ஸ்லீப் டிப்ரவேஷன் இதெல்லாம் தான். அது நேத்து அப்படி தூங்கினதுனால இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா எப்பவுமே பாருங்க, இந்த தூக்கம் வரலன்னா நான் வந்து எஸ் we Sekar, Crazy மோகன் டிராமா எல்லாம் பார்ப்பேன். இந்த தடவை அவங்களுடைய அந்த பொதுக்குழு கூட்டம் பார்த்தேன், நல்லா என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஜாலியா இருந்தது. அதாவது நமக்கு நாமே அப்படின்ற திட்டத்தை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, நம்பர் 1. அடுத்தது மத்தவங்க கிண்டல் பண்றதுக்கு முன்னாடி நாமே கிண்டல் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் மத்தவங்க கிண்டல் பண்றதுக்கு நம்ம இடமே கொடுக்காத மாதிரி ஆயிடும்ல. நம்ம ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணிக்கிறாங்க, நக்கல் பண்றாங்க, ட்ரோல் பண்றாங்க. இப்ப திமுக, அதிமுக, பாஜக எல்லாம் இதான். ஐயோ நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியல, எதை சொன்னாலும் அவங்களே சொல்லிட்டாங்க, அவங்களே சொல்லிட்டாங்க, நீனா அதே ஜோக்கை ரிப்பீட் பண்ற அப்படின்ற மாதிரி ஆயிடும்ல. அதனால ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க சுவாமி. Right, you carry on.
இல்ல, இத வந்து அவர் பார்த்தானா வந்து பொதுக்குழுன்றாங்க, mainly for members or somewhat committee மாதிரி பார்த்தோன்னா அவர் பொதுக்கூட்டம் மாதிரினா அவர் கண்டக்ட் பண்றாரு. நம்ம ஒரு சினிமால வந்து ஒரு ஹீரோ பேசுற வசனம் மாதிரி ஒரு படிச்சு பேசுற மாதிரி தான் இருக்கு இல்லையா? அவர் வந்து ஒரு சென்ஸோட பேசுற மாதிரியே இல்லையே. அதான் நம்ம ஒரு ஒரு ஒரியா இருக்கு.
ஏங்க என்னைக்கு நம்ம தமிழ் சினிமா வசனங்கள்லாம் வந்து ஒரு சென்ஸ் லாஜிக்கோட இருந்திருக்கு சொல்லுங்க. அவர் இப்பவும் வந்து சினிமா வசனம் தான் பேசி நிற்கிறாரு. ஏங்க அண்ணாமலை வந்து இடுப்ப கிள்ளிட்டார் அப்படின்னு சொன்னாரு அப்படின்ட்டு குய்யோ முய்யோன்னு கத்தினாங்க. இவர் என்ன சொல்றாரு, இந்த பேரை சொல்லல பேரை சொல்லலன்றாங்க. அதோ என் படத்துல ஒரு வசனம் சொல்லுவேன்னு, லியோ பார்க்கணும் லியோ பார்க்கணும். அப்ப அந்த உதாரணத்துக்கு கூட அவருக்கு சினிமா வச்சுதான் சொல்ல முடியுது, வேற எதையுமே அவரால் சொல்ல முடியல. அப்புறம் மத்தவங்களை சொல்றீங்க என்ன சினிமா சினிமா அது தொழில் அப்படின்னா, அப்புறம் அந்த தொழிலை ஏன் எங்க கொண்டாந்து தெரிகிற வெக்கமா இல்ல இதை சொல்றதுக்கு? வெளியில சொன்ன ஒரு விஷயத்தை பத்தி அவரால் கோட் பண்ண முடியல. சரி நீங்க சொன்னது வேணாம், மத்தவங்களையாவது வந்து சொல்ல வேண்டியதாங்க. அவங்க அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க அதை வச்சு நான் கோட் பண்றேன், அதையும் சொல்றதுக்கு வழி இல்லை. அந்த சினிமால நான் அதை சொன்னேன், இந்த சினிமால நான் இதை சொன்னேன், சினிமாவை வச்சே கோட் பண்ணியிருந்தா அப்ப நாங்களும் சினிமா வச்சுதான் கோட் பண்ணுவோம். பின்னாடி தட்டினேன், அதை பண்ண இதை பண்ண, இப்படிதான் நாங்க கேட்போம். வேற என்னத்தை வச்சு கேட்க முடியும்? அருவருப்பா இருக்குதுங்க இவங்க பண்ற அரசியல் எல்லாம் பார்க்கும்போது.
இல்ல, திடீர்னு எதுக்கு மோடியை போய் இழுக்கிறாரு அவரை புரியல. அவர் மோடியை நான் எதிர்க்கிறேங்கிறதுக்காக அவர் காமிக்கிறாரா? இல்ல அவர் வந்து திடீர்னு
அது வேற ஒண்ணும் இல்லைங்க. ஒரு காலத்துல இந்த கம்யூனிஸ்டுகள் எல்லாம் தெருமுனை கூட்டம் போடும்போது என்ன பண்ணுவாங்க, நான் அமெரிக்காவை கேட்கிறேன், நான் இங்கிலாந்தை கேட்கிறேன் அப்படின்னுவாங்க. பாக்குறவங்க பா அமெரிக்காவே கேட்கிறாருப்பா, பயமே இல்லப்பா இவருக்கு அப்படின்வாங்க. அந்த மாதிரி அடுத்த மீட்டிங்ல பாருங்க, உங்க ட்ரம்பையே அவர் எதிர்த்து கேள்வி கேட்டாலும் ஆச்சரியப்படுறது இல்லை. ஓ ட்ரம்பையே ஒரு கேள்வி கேட்டாருப்பா அப்படின்னு உடனே அங்க இருக்கிற கும்பல் விசிலச்சின்னு கை தட்டின்னு என்ன தெரியும். நாளைக்கு இன்னொருத்தர் வந்து சொல்லுவாரு, பாருங்க அமெரிக்கா வந்து இது வரைக்கும் உலகத்துல எங்கேயுமே சண்டை போட்டதே கிடையாது அப்படின்னு சொன்னாலும் நாம தலையாட்டின்னு தான் போனோம். நாம தலையாட்டுறோமோ இல்லையோ அங்க இருக்கவங்க வந்து கை தட்டி விசில் அடிப்பாங்க. அப்படியா அமெரிக்கா சண்டையே போட்டது இல்லையா பத்தியா, எங்க தலைவர் அது மாதிரிதான் அப்படியே சண்டையே போட மாட்டார் அப்படின்னு கூட ஒருத்தர் சொல்லுவாரு. இந்த ஹிஸ்டரி இதெல்லாம் யாருக்கு கவலை, அப்படியே எடுத்து அடிச்சு விட வேண்டியதுதான். தலைவா, நானே அஞ்சாவது படிக்கும் போது ஒரு படம் ஒண்ணு, பாடம் ஒண்ணு, மறுபடியும் மறுபடியும் படம்னே வருது பாருங்க, the king and the courtiers அப்படின்னு. அதுல என்ன பண்ணுவாங்க, ஆள் ஆளுக்கு அப்படிதான், ஐயோ நீங்க சொன்னா சந்திரனே நிற்கும், நீங்க சொன்னா சூரியனே காணாம போயிரும் அப்படி இப்படின்னு அந்த மந்திரிகள்லாம் பில்டப் கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்புறம் அந்த ராஜா என்ன பண்ணுவாரு, சரி கடற்கரை வாங்கடா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீச்சாங்கரையில அந்த தண்ணி வர இடத்துல ஒரு சேரை போட்டு உக்காந்துங்கன்னு, அப்பா நான் சொன்னா அந்த அலையெல்லாம் நிக்கல, ஏ அலை நீ நில்லு அப்படின்னாரு. அது நிக்காது, என்னடா இவ்வளவு நாளா புடிங்கிருந்தீங்களா அப்படின்னாரு. சரி அந்த ராஜாவுக்கு அறிவு இருந்தது.
இல்ல, இப்ப இவர் பாத்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி அண்ணாமலை வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு. விஜய் வந்து விஜய் வித்யாசிரமம் நடத்திக்கிட்டு இருக்காரு, 3 லாங்குவேஜ் இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்பி ஒரு மோடியை பார்த்து நான் கேள்வி கேட்கிறேன், நீங்க ஏன் வந்து இந்திய திணிக்கிறீங்க, 2 லாங்குவேஜ் ஏன் 2 லாங்குவேஜ் போறாதா?
சுவாமி சுவாமி உங்களுக்கு ஒரு விஷயம் புரியலை.
இப்போ பள்ளி, அதாவது அரசு பள்ளிகள்ல இருமொழி கொள்கை. அரசு பள்ளிகள் ஓரளவுக்கு இந்த என்ன சொல்றது, இந்த விலையில்லா பள்ளிகள்னு கூட நம்ம சொல்லலாம். என்னன்னா இந்த புஸ்தகம் கொடுக்குறாங்க, யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க. மூணாவது ஒண்ணு வேணும்னா நீங்க காசு கொடுத்து போய் படிங்க. நாங்க அதை யாரும் தடை பண்ணல. காசு இருக்கவங்க படிங்க, காசு கடன் வாங்கி படிக்கிறவங்க படிங்க. அப்படி செலவு பண்ண முடியாதவங்க, ஏங்க நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன். இப்ப நம்ம மாநகராட்சி ஏரியா எடுத்துக்கங்க, அதாவது சென்னையில பஸ் ஓடுது, மாநகர பேருந்து. இதுல பாத்தீங்கன்னா அந்த பிங்க் கலர் பஸ்ஸும் இருக்குது. அதுல வந்து பெண்களுக்கு விலையில்லா பயணச்சீட்டு. அதே நீங்க ஏசி பஸ்ல போனோம்னா அதுல பிங்க் அடிக்க மாட்டாங்க, காசு கொடுத்து தான் போனோம். அதே மாதிரி பாலிசி தாங்க. நீங்க வந்து காசு இல்லை அப்படின்னா 2 மொழியோட நிறுத்திக்காங்க, காசு இருந்தா 3 மொழி படிங்க. இந்த கொள்கையில எங்களுக்கு எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. பணக்காரங்க 3 என்னங்க 4 கூட படிங்கங்க. ஏங்கப்பா உங்க வீட்டுல நீங்க 4 கார் வாங்கி வச்சுப்பீங்க, எங்க வீட்டுல ஒரு காரு கூட வசதி இல்லை. அதை யாராவது தடை பண்றாங்களா? உங்ககிட்ட காசு இருந்ததுன்னா நீங்க 1 கோடி இல்ல 2 கோடி கொடுத்து கூட நீங்க கார் வாங்குங்க, அதுக்கு வரி கட்ட மாட்டேன் அப்படின்னு வக்கீலுக்கு ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்து கோர்ட்டுக்கு போங்க, எல்லாம் பண்ணுங்க. பணம் இருந்தா செய்யுங்க, பணம் இல்லைன்னா படிக்காதீங்க. இதானே உங்க கொள்கை. அப்புறம் இதுல போயிட்டு நீங்க வந்து என்ன டிஸ்கிரிபன்சி அப்படின்னு கேட்டுக்கிறீங்க.
இல்ல அதே மாதிரி திடீர்னு பார்த்தோம்னா அடுத்த போட்டி 2026 வந்து ஒன்லி பிட்வீன் டிஎம்கே அண்ட் TVKன்னு எவ்வளவு தைரியமா பேசுறாரு. எப்படி டிஎம்கே விட்டுருவாங்களா அந்த மாதிரி ஒரு கண்டெஸ்ட் பண்ற அளவுக்கு இவர்கள?
இந்த சீனிவாசன் ஒரு நடிகர் தெரியுமா? அவர் அவருடைய பட்டப்பெயர் வச்சு சொன்னாதான் தெரியும், பவர் ஸ்டார். இப்ப தெரியுதா?
ஓ, ஓகே,
பவர் ஸ்டார். அவர் அப்படிதான் சொல்வார். இந்த பாருங்க, எனக்கு வந்து அடுத்தது அந்த சூப்பர் ஸ்டார் பட்டம் தான், எனக்கும் அவருக்கும் தான் போட்டி, வேற யாருக்கும் இல்லை அப்படிங்குவார். அப்படியே நம்ம எடுத்துட்டு போக வேண்டியதுதான், சொல்லிக்க வேண்டியதுதான் எல்லாரும். ஏன் நம்ம அண்ணன் சீமானும் அதானே சொல்வாரு, நாங்க தான் உண்மையான எதிர்கட்சி, எங்களுக்கும் அவங்களுக்கும் தான் போட்டி அப்படிங்குவாரு. என்ன பண்ண முடியும்?
அது சரி. இல்ல இவ்வளவு தைரியமா அந்த மாதிரி இத்தனை நாளா கம்முன்னு வந்துட்டு இப்போ ஒரு ADMK BJP கூட்டணி வராம,
பாத்தீங்களா, நீங்களே சொன்னீங்கல்ல தைரியமா அப்படின்ட்டு, அவ்வளவுதான். ஓ, நான் தைரியமா சொல்லிட்டார் பாரியா, அந்த ஒரு சீன் போடுறதுக்கு தான், வேற ஒண்ணும் இல்லை. நீங்க எவ்வளவு வேணா சொல்லிட்டு போங்க. இதுல வேற 1008 சர்வே வேற எடுத்துன்னு வருவாங்க, நீட்டுவாங்க, அவரு தான் இவரு தான் அப்படின்னு. எல்லாம் விடுங்க. இந்த சர்வே உடைய லட்சணம் என்ன அப்படின்னு ஒரு பாஸ்ட் ஃபியூ இயர்ஸ்ல நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம். அதனால சர்வே எல்லாம் இருக்கட்டும் தம்பி, இவங்க எப்படி சர்வே எடுக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியாதா?
ஆனா எப்படி
அதனால அதெல்லாம் நீங்க வச்சுக்கோங்க.
ஆனா என்னதான் வந்து நம்ம விஜய் வந்து நம்ம அவ்வளவா பெருசா அட்லீஸ்ட் 10% ஓட்டு வாங்குவாருன்னு தோணுது இல்ல சார்? ஏன்னா சினிமா ஸ்டாரு பிளஸ் தாய்க்குலங்களோட பேக்கிங் இருக்கு. ஏன்னா லாட் ஆஃப் ஃபீமேல் ஃபேன்ஸ் இருக்கு அவருக்கு, விஜய்க்கு. அது ஒரு அட்வான்டேஜ்.
ஏன் கேப்டன் விஜயகாந்துக்கு இல்லாததா?
Sir, Vijayakanth is not as famous as Rajini sir. நீங்க வந்து என்னதான் சொன்னா கூட
ஓ, அப்ப விஜய் வந்து ஆஸ் ஃபேமஸ் அஸ் ரஜினியா?
இல்ல, I don't think இப்போ
ரஜினியே வந்து நின்றுந்தாலும் தோத்து போயிருப்பாருன்னு சொல்லி நிக்கிறேன். இருங்க இருங்க இருங்க, ரஜினியே வந்து நின்றிருந்தாலும் மண்ணை கவ்விருப்பாருன்னு நான் சொல்லி நிக்கிறேன். அப்புறம் நீங்க வந்து as famous as Rajini, Vijay வந்து அவரை மாதிரி அப்படின்லாம் பில்டப் குடுத்துட்டு இருக்கிறீங்க.
சி ரஜினி வந்து வெளில போயிட்டாரு.
யாரா இருந்தாலும் எங்க வெளில போனார்லாம் சொல்லாதீங்க.
ரஜினி வந்து
அதாவது நான் ஜாம்பவான்ல இருக்கும்போது எங்க ஜாம்பவான் முதலாளியோட பெட்டு வச்சேன். அந்த பாருங்க, அவர்லாம் அரசியலுக்கு வர மாட்டாருங்க, 1 லட்ச ரூபா பெட்டுங்க அப்படின்னா. சரி, நான் அது தைரியமா எங்க முதலாளி அரசியலுக்கு வரல வரல அப்படின்னு உடனே திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு நாள், அதாவது உங்களுக்கே தெரியும், நம்ம ஊர்ல காலையில 11:30 மணி அப்படின்னா உங்க ஊர்ல என்ன டைம்னு பாத்துக்காங்க. போன் பண்ணி என்னங்க 1 லட்ச ரூபா ரெடி பண்ணி வச்சுக்காங்க, இல்லாட்டா சம்பளத்தை கட் பண்ணிடுவேன் அப்படின்னாரு. என்னையா சொல்ற அப்படின்னா, என்ன நீங்க வந்து நியூஸ பாருங்க, கட்சி ஆரம்பிச்சிட்டார், 3 பேரை நிர்வாகியா போட்டார் அப்படின்னாரு. பகீர்னாய் போச்சு எனக்கு. ஐயோ என்னடா அது அப்படின்னு. நாம இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கோம், நம்பிக்கையா நம்ம நம்பிக்கையே இப்படி கலாச்சிட்டாரு அப்படின்னு பார்த்தா அந்த மாதிரி கட்சின்றாரு, அதுன்றாரு, இதுன்றாரு. அர்ஜுனமூர்த்தி அவர்கள், தமிழருவி மணியன் அவர்கள் ஏதோ நிர்வாகிகள்ன்றாரு. ஆடி போயிட்டான் நான். அப்புறம் முதலாளி என்ன பண்ணாரு, பெரிய மனுஷன் பண்ணி சரி விடுங்க நான் பெட்டை வந்து கேன்சல் பண்ணிடுறேன் அப்படின்னாரு. எனக்கு அப்போ ஒரு சின்ன நப்பாசை, அப்படியே கண்டினியூ பண்ணியிருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் I was having the last laugh, அதை கேன்சல் பண்ணாம இருந்திருந்தாருன்னா 1 லட்ச ரூபா வந்திருக்கும். எனக்கு அது லாஸ் ஆச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது பாருங்க, சொல்லலாம் எல்லாம் 10% இருக்குது, 15% இருக்குது அப்படின்னு எல்லா ஆளாலும் ஒண்ணு சொல்ல வேண்டியதானே. அவங்க கிட்ட போய் கேளுங்க. அதாவது நேத்து வரைக்கும் இங்க நேஷனலிசம்னு ஃபயர் விட்டுருந்தவர் அவர் சொல்றாரு ஆல்ரெடி அவருக்கு 30-32% இருக்குது. என்ன அது அதெல்லாம் தெரியாது சொல்றாரு. அப்புறம் ஏங்க வந்து அங்க போனீங்க அப்படின்னா, அண்ணாமலை கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டேன், அவர் கொடுக்கல, அதனால நான் இங்க போயிட்டேன் அப்படின்னு சொல்றவங்க எல்லாமும் இங்க இருக்காங்க. அப்புறம் வந்து நான் தேசியத்துக்காக போராடுறேன் அப்படி இப்படின்லாம் இந்த ஃபயர் விட்டுன்னு தெரியற கும்பல்லாம் என்ன லட்சணத்துல இருக்கும் அப்படின்னு பாத்துக்காங்க. சோ அந்த மாதிரி இருக்கதான் செய்வாங்க. பதவி அப்படின்றதுக்காக செல்ஃப் குளோரிபிகேஷனுக்காக ஓடுறவங்கன்றவங்க நிறைய பேர் இருக்காங்க சுவாமி. அதை வச்சுட்டு வந்து 10% அப்படின்லாம் நீங்களா ஒரு கணக்குக்கு வந்துடாதீங்க. அங்க 26 எலெக்ஷன் அன்னைக்கு என்ன வருதோ அதுதான் கணக்கு.
சரி, ரஜினியை பொறுத்தவரை நீங்க பாத்தீங்கன்னா 1980ஸ்லேயே சொல்லிருக்காரு, மிட்லேயே வந்து what he has told is without coming to politics நான் நல்லது பண்ண முடியும், என்னால நம்பிக்கை இருக்குன்னு சொல்லியிருக்காரு முதல்ல. அதுக்கப்புறமா தான் வந்து ஜெயலலிதா, கருணாநிதி இவங்கெல்லாம் வந்து இப்போ காலமான உடனே நமக்கு ஒரு சான்ஸ் இருக்குன்னு வந்தாரு. பட் என்னை பொறுத்தவரை நான் வந்து I not talking in general, நான் பார்த்த வரைக்கும் என்னன்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கிறது sir. If you are not interested originally in something, அப்புறமா வந்து அதை வந்து நடைமுறையில நடக்க மாட்டேங்குது. அது நான் பார்த்துட்டேன். இப்போ நம்ம இங்கே நம்ம அமெரிக்காலே வந்து they predict the weather. First வந்து மழை பெய்யும்பா, அப்புறம் ஒரு 2 டேஸ் கழிச்சு மழை பெய்யாதும்பா, கடைசி திரும்பி மழை பெய்யும். So whatever they predicted first that's what happens சொல்றேன். அந்த மாதிரி ஆரம்பத்துலேருந்தே அவருக்கு வந்து ஒரு தயக்கமும் இருந்திருக்கு. ஒரு பழமையும் சொல்லுவாங்க, தயங்கி தயங்கி நிற்பவனே வந்து வாழ்க்கையை திரும்பி பார்ப்பதில்லை அப்படின்பா. ஸோ அதோட தயக்கம் தான் வந்து கடைசி வரைக்கும் அவரோட முடிவு எடுக்கூடாம பண்ணி வெளில போயிட்டாரு. பிளஸ் ரஜினி போனதுக்கு இன்னொரு காரணம்
இது பாருங்க, இல்ல இல்ல இல்ல, அதாவது இந்த மாதிரி பில்டப் எல்லாம் வந்து இது தவெக பொதுக்குழு கூட்டத்துல கொடுக்குற மாதிரி தான் இருக்குது, ரைட்டுங்களா? தயங்கி தயங்கி அப்படின்னா அப்புறம் என்னத்துக்கு வந்து கட்சின்னோம், அதுக்கு வந்து இல்லாத கட்சிக்கு 3 நிர்வாகிகளை உட்காந்து அப்பாயிண்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னா ஏன் அந்த கட்சி பேரு நிர்வாகி அனௌன்ஸ் பண்ணும் போதெல்லாம் தெரியாதா? திடீர்னு வந்தது அந்த ஜுரமும் சளியும். ஒருத்தர் உடல்நிலையை பத்தி நான் கேள்வி கேட்கல, ஆனா இது ஏற்கனவே உங்களுக்கு இருக்குன்னு போது அதை காரணம் காட்டி நீங்க வெளில போறீங்கன்னு போது அப்ப அந்த கேள்வி வரத்தானே செய்யும். சும்மா இதெல்லாம் வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காதீங்க.
நான் சொல்றேன், நான் பேச்சு சொல்றேன்.
வருஷா வருஷம் இதை பாருங்க, அவர் பல வருடங்களா ஏமாத்திட்டு வந்தாரு. அப்புறம் எதுக்கு வந்து மீட்டிங் போட்டு இந்த 3 கட்டளைகள், 50 வயசுக்கு மேல சீட்டு கிடையாது, அதுக்கப்புறம் என்னது இன்னும் ரெண்டு சொன்னாரு, நான் வந்து சிஎம் ஆக மாட்டேன், கட்சி தலைவராக தான் இருப்பேன், ஆனா நான் தான் எல்லாத்தையும் டிசைட் பண்ணுவேன். He wanted to be another Sonia Gandhi. இப்படியாவது அவங்க வந்து ஐயா வானா, நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு கட்சியை வானான்னு சொல்லிட்டு ஓடுவாங்கன்னு நினைச்சாரோ என்னவோ தெரியல. விடுங்க, அவரை பத்தி பேசுறதெல்லாம் வேஸ்ட். என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இத்தனை சினிமால இது வேற, அவர் இமயமலையில் நடந்து போகிறார், அந்த ஊரில் நடந்து போகிறார் அப்படின்லாம் சொல்றாங்க.
இல்ல,
ஏங்க இப்படி ஊரை ஏமாத்தி நிக்கிறீங்க? இன்னும் அவங்க ரசிகர்கள் வேணா ஏமாறதுக்கு தயாரா இருப்பாங்க, நாங்கெல்லாம் அதுக்கு தயாரா இல்ல.
ஊரை ஏமாத்தல சார். நீங்க
தயவு செஞ்சு இந்த ரசிகர்களோட உங்களுடைய பேச்சை விட்டுருங்க. என்ன முட்டு கொடுக்கறது இதெல்லாம் எனக்கு புரியல.
முட்டு கொடுக்கறது இல்ல சார், அது ஒண்ணு இருக்கு. பட் இருந்தாலும் வந்து நீங்க உங்களுக்கே தெரியும், you'll be knowing better than me. Actually நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா ரஜினியோட
சார் அதெல்லாம் விடுங்க சார். இந்த பாருங்க, அவங்க காசு கொடுத்து வாங்கினாங்க, இல்ல இவரு மிரட்டினாங்க, இல்ல அங்க அது நடந்தது, அதை பார்த்து இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன் சார். மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு நிஜமாவே என்ன இருந்தது அப்படின்னு சொன்னா எப்படி இருந்தாலும் வருவாங்க சார். அவ்வளவுதான் சார்.
ஓகே மகேஷ், நீங்க ஆரம்பிங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் மகேஷ்.
சார் எனக்கு ரெண்டு கொஸ்டின் சார். இப்போ வந்து ADMK அண்ட் BJP alliance வந்து ஃபைனலைஸ் ஆயிடுச்சா இன் ரியாலிட்டி? அப்படி ஆச்சுன்னு சொன்னா ரெண்டு பேருக்கும் வந்து நல்ல சினர்ஜி இருக்குமா, இல்லாட்டி வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற டிஸ்கிரண்டல் எலிமெண்ட்ஸ் வந்து ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து ஓட்டு போட சான்ஸ் இருக்கா?
ஓகே, அதாவது இப்போதைக்கு அலையன்ஸ் எல்லாம் ஒன்றும் ஃபைனலைஸ் ஆகலைங்க. ஆளாளுக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இவர் இந்த கண்டிஷன் போட்டார், அவர் அந்த கண்டிஷன் போட்டார் அப்படின்னு. சரி, இப்ப நான் உங்க பங்குக்கு since you are all from US அப்படின்றதுனால எடப்பாடியார் ஒரு 7.75 கோரிக்கைகள் வைத்தார். அது என்ன 7.75லாம் கேட்காதீங்க. எப்பவுமே வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லும் போது வந்து ரவுண்ட் ஃபிகரா சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. அதனாலதான் சூசகமா என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா 8.473% ஆதரவு இருக்கின்றது அப்படின்னு சொன்னா பாக்குறவங்க எல்லாம் நம்புவான், சரி ஏதோ சயின்டிபிக்கா பண்ணிக்கிறாரா இவரு அப்படின்னு.
பரவாயில்லையே.
அந்த மாதிரி அந்த 7.75 கோரிக்கைகளை 1-2 கோரிக்கைகள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது அந்த ட்ரம்ப் அந்த மினரல்ஸ் அக்ரிமெண்ட் ஜெலன்ஸ்கியோட பண்ணியிருக்காரு இல்லையா, இதுல வந்து அந்த மொத்த கான்ட்ராக்ட்ல 6.78% கான்ட்ராக்டுகள் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறதா தகவல் அறியாத வட்டாரங்கள். என்ன சிரிக்கிறீங்க?
சார் சீரியஸா கேட்கல சார், நீங்க அதே ஜோக் கலாய்க்கிறீங்க.
இல்ல.